சொல்லற்கரியானை சொல்லித் திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார். செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து துலா மாதத்திலே பௌர்ணமி, ஐப்பசி மாதம் சொல்லுவோம் இல்லையா, அந்த ஐப்பசி மாதத்திலே பௌர்ணமி அன்று அஸ்வினி நட்சத்திரம் வரக்கூடிய இந்த நாளிலே சாயங்கால வேளையில் அன்ன அபிஷேகம் பண்ணுவது அப்படின்னு சிவனுக்கு உண்டு. எதுக்காக சிவனுக்கு அன்ன அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னா, சிவனுக்கு நம்ம எல்லாரும் சுவாமி படையல்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி எல்லாருக்கும் நைவேத்தியம் பண்ணுற மாதிரி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறோம். இது சாமிக்கு போய் சேருது. ஆனால் சிவகணங்கள் பூதகணங்கள்லாம் எக்கச்சக்கமான பேர் இருக்காங்க. இவர்களுக்கு சாப்பாடு அவெல்லாம் கேட்குறா, எங்களுக்கு உங்களை பார்த்துட்டு இருந்தாலே திருப்தி இருந்தாலும் அப்படின்னு இந்த ஒரு நாளே அவங்களுக்கு ஏர்மார்க் பண்ணுறார் சுவாமி, உங்களுக்கும் சாதத்துக்கான ஏற்பாடு பண்ணப்படும். இந்த நாளிலே அன்னாபிஷேகத்தை பண்ணும்போது லிங்க ஸ்வரூபமாக எல்லாத்தையும் அழகாக வைப்பா. அன்னத்தை உடையல் பண்ணி அது மேலே லிங்கமாக வச்சு அது மேலே இன்னொரு கைப்பிடியில் ஒரு சின்ன லிங்கம் வைப்பா. எல்லாம் முடிஞ்சு நைவேத்தியம் ஆன உடனே அந்த பிடியை எடுத்துன்னு போய் குளத்துலேயோ ஆற்றுலேயோ கரைத்து விடுவார்கள். அந்த அந்த சாதம் வந்து எல்லா ஒரு உயிர்களுக்கும் போய் சேரும். அன்றைக்கு பூதகணங்களுக்கு எல்லாத்துக்கும் சாப்பாடு. அது மட்டும் இல்லை, இந்த அன்னமயம் அப்படிங்கிறது சாதத்தை எடுத்து கையில் வச்சு பாருங்க, அந்த சாதத்துடைய பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு லிங்க ஸ்வரூபமாக இருக்கும். ஒரு பருக்கை எடுத்து வச்சதுனால லிங்கமாக இருக்கும். ஆவுடை இல்லாத லிங்கம் இல்லை. அந்த லிங்கத்துக்கு ஒரு லிங்கம் பார்த்தோம், ஒரு சாதத்தை வடித்து கொட்டா எத்தனை லிங்கம் இருக்கும்? கோடானு கோடி லிங்கம் இருக்கும். அப்படி கோடானு கோடி லிங்கத்தை ஒரே நிமிஷத்தில் ஒரே நேரத்தில் பார்க்க போகிறோம். அந்த மாதிரி பாவனை இருக்கணும் நமக்கு.
ஒரு சகஸ்ரலிங்கத்தை பார்த்தா உள்ள உருகுதில்லை. ஆயிரம் லிங்கத்தை ஒரு நிமிஷத்தை பார்க்குறோம், ஒரே கல்லில் இருக்கிற மாதிரி இருக்கிற பார்க்குறோம். ஆயிரம் லிங்கங்கள் நூற்றி எட்டு ஆயிரத்தி எட்டுலாம் வரிசையாக வைத்திருக்கோம், பரவசமாகறோம். இந்த கோடானு கோடி லிங்கம் ஒரு நிமிஷத்தில் கிடைக்கும், ஒரு இடத்துல நிலையில் கிடைக்க போகிறது. அண்ணா அபிஷேகத்தன்று ஒரு நிலையிலே நமக்கு கோடானு கோடி லிங்கம் கிடைக்க போகிறது அப்படின்னா எவ்வளோ ஆனந்தமாக இருக்கும் இல்லை? அப்படிப்பட்ட ஆனந்தமயமான விஷயத்தை மனதில் கொண்டு அன்றைக்கி பார்க்கணும் சுவாமியை. அத்தனை சாதங்களையும் லிங்கஸ்வரூபமாக பார்க்க வேண்டும். அத்தனும் சிவன் சிவனாக பார்க்க வேண்டும். அவனன்றி ஓரொரு ஓர் அணுவும் அசைவதில்லை கான் அப்படின்மா. அப்படி அவனுக்கு இல்லாமல் நமக்கு ஒரு விஷயமும் நடக்கலை அப்படிங்கிறத உணர்ந்து அவனே எல்லா இடத்திலும் வியாபித்திருக்கிறான்னு நம்ம புரிந்துண்டு பார்க்கக்கூடிய நிகழ்வு தான் இந்த அன்னாபிஷேகம். பார்வதி ஒரு நாள் என்ன பண்ணுறா, சாப்பாட்டை எல்லாரும் கொடுக்குறாரான்னு பார்க்கறதுக்கு ஒரு எறும்பு பிடிச்சி வச்சுக்கிறா. சாயங்கால வேளையில் அந்த எறும்பு வாயில் பார்த்தா அது வாயிலையும் ஒரு நொய் அரிசி இருக்குது, அது வாய்க்கேற்ற மாதிரி ஒரு அரிசி நோய். இப்படி அனைத்து விதமான உயிர்களையும் தேடி கண்டுபிடிச்சி சாப்பாடு போடுறவர் அவர். அந்த சாதத்தின் அடிப்படையிலேயே நம்ம வந்து ஒரு ஒர்ஷிப் பண்ணுறோன்னா இது அன்னாபிஷேகம். பூம்பாவாய் எழுப்பும் நிகழ்வுன்னு மயிலாப்பூர் கற்பகாம்பாள் கோவிலில் உண்டு. ஞானசம்பந்தர் ஒரு பாட்டு பாடுவார். அந்த பாட்டிலே இந்த அன்னாபிஷேகத்தை பார்க்காமல் போய்விட்டையே அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பார். அப்போனா எத்தனை காலங்களாக நடந்து கொண்டு இருக்கிற நிகழ்வு பாருங்கள். அப்படி பல காலங்கள் பல நூற்றாண்டுகளாக நிகழ்ந்து கொண்டிருக்கிற நிகழ்வு தான் நாம் இங்கே பார்க்குறோம். சாதாரண நிகழ்வெல்லாம் இல்லை. செயற்கரிய செய்வார் பெரியவர் அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரே இடத்திலே கோடானு கோடி லிங்கங்களை பார்க்க வைத்து நம்ம ஜென்மத்தின் அனைத்து விதமான பாபங்களையும் நீக்குவதற்கு வழி செய்து கொடுத்த சித்த பெருமானையும் ரிஷி பெருமானையும் முனிவ பெருமானையும் நம்ம வணங்கணும். இவர்களோட அந்த அருட்கடாட்சத்தினால அவனருளாலே அவன் தாழ் வணங்கி அப்படின்னு சொல்வார் இல்லையா மாணிக்க வாசகர். அப்படி அவனுடைய அருளாலே நமக்கு கிடைத்திருக்கிற இந்த பயனை பயன்படுத்தி கொண்டு அனைத்து விதமான அன்பர்களும் எனக்கு எல்லா சிவன் கோயிலையும் அன்றைக்கி அன்னாபிஷேகம் நடக்கும். சாயங்கால வேளையில் அவசியம் அட்டன் பண்ணி சிவனுடைய அருட்கடாட்சத்தை பெற்று உய்ய வேண்டும். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.